அதான் உன்னை பார்த்து என் பையன் மருதுக்கு உன் பொண்ணை கேட்கலான்னு வந்தேன்.
மருது ஒரு வார்த்தை கேட்டு பார்த்தீங்களா?
மருது நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான்யா.
ஓ
நான் சொல்ற வார்த்தையெல்லாம் அவனுக்கு வந்து வேத வார்த்தை மாதிரி.
சரிங்களா. அப்போ ஒன்று செய்வோம், அடுத்த வாரம் நம்ம தாட்டை மாற்றிப்போம்.
டேய் டேய் ஆட்டுக்குட்டி இல்லடா, என்னடா பாசம் பார்க்காத மாதிரி போற?
சார்
சாரா?
நான் வந்து வேலைக்கு போனாதான் என்னால் சம்பளம் வாங்க முடியும்.
சரி
சம்பளம் வாங்கினாதான் அரிசி வாங்க முடியும்.
சரி,
அரிசி வந்தாதான் எங்க அம்மா சோறாக்கி போடுவாங்க. சோறாக்குனாதான் நான் சாப்பிட முடியும். புரியுதா? போ.
என்னடாச்சு?
இந்த மாதிரி உங்களை மாரிலாம் வந்து சொகுசா உட்காந்து வீட்டில் சாப்பிடலாம் முடியாது. கஷ்டப்பட்டதுதான் சம்பாரிச்சாதான் எங்களுக்கு சோறு. புரியுதா? போ, வேலை பண்ணு போ.
டேய் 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 மச்சான், என்னடா யாரோ மாதிரி பேசிட்டு இருக்க? ஃப்ரெண்டு மாதிரி பேசுறா.
சரி, ஃப்ரெண்டு மாதிரிடா பண்ணீங்க. ஆ, வீட்டு வேலைக்காரோட மோசமா இருந்துக்கிட்டீங்க என்கிட்ட.
டேய் எடுறா, அப்படி என்னடா பண்ண நானு?
என்னடா பண்ணல, என்ன பண்ணல? ஆ, நீ அடிச்ச, உங்க அப்பா அடிச்சாரு, இதெல்லாம் உன் தங்கச்சி கூட வேலைக்கார சேர்த்து அடிக்கிறான்.
நேத்து அவனும் ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் புதுசா வந்தானே, அவனும் போட்டு அடிக்கிறான். நீ வேற தானே பார்த்த?
ஏய் ஏய் மச்சான், ஃபீல் பண்ணாதடா, விட்றா. ஏன்டா இதெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்க? வாடா.
டேய் நீ சமாளிக்கிற டேய்,
உனக்கு சொல்லணும் இருடா.
எங்க அண்ணா கெட்டு போனதே உன்னாலதான்.
என்னால
இங்க பாரு, எங்க அண்ணாக்கு கலெக்டர் ஆகணும்னு ஒரு கனவு இருந்தது. உன்னால அந்த கனவு கனவாவே போயிடுச்சு.
கனவுலாம் கண்ட கலெக்டர் ஆக முடியாது. உங்க அண்ணன் 3ஆம் கிளாஸே தாண்டிங்க, இல்ல கலெக்டர் ஆகிறாரு அவரு.
நான் வந்துட்டு கொஞ்சம் பேசணும்.
ஏய் சரி மச்சான்.
அண்ணா கொஞ்சம் பேச.
போப்பா போ. ரெண்டு சார் போங்க, டாக்டர் தங்கச்சி கூப்பிடுறாங்க, கோச்சுப்பாங்க. போ போ.
என்ன சொல்லு?
அண்ணா நீ சாப்பிட்டியா?
ஐயோ நெஞ்சு வலிக்குது, நெஞ்சு வலிக்குது.
அண்ணா என்னென்னாச்சு?
அம்மா, என்ன பிறந்ததுலேருந்து அண்ணான்னு சொன்னதே கிடையாது. அதுவும் சாப்பிட்டேன்னு கேட்டதே கிடையாது. அதான் லைட்டா நெஞ்சு வலி. கனவா நினவா
எப்பயும் ஒரே மாதிரி இருந்துருவாங்களாண்ணா? அப்புறம் பொன்னி.
நெருப்பியா? ஏய் சொல்ல, நீ
ஏய் போடா. பொன்னி வந்து உன்கிட்ட தனியா பேசணும்னா, அதுவும் மலை கோயில்ல தான் வந்து பேசணும்னு சொன்னான்.
அப்படியா சொன்னா?
அதுக்கு நான் சொன்னேன், ஏன் இங்கேயே பேசலாமேன்னு சொன்னேன்.
சரி, அது அவன் என்ன சொன்னான்?
வந்து உங்க அண்ணனை பார்த்தாலே பயமா இருக்கு, அதனால நீ உங்க அண்ணனை மலை கோயிலுக்கு கூட்டிட்டு வா, நான் அப்ப பேசுறேன்னு சொன்னா நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
ஓ, தங்கச்சின்னா தங்கச்சி தான். சரி வா போலாம் போலாம்.
ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கே.
சிக்கலா? என்ன சிக்கல்?
நான் ஸ்கூல்ல ஒரு பொண்ணை திட்டிட்டேன்னா, அந்த பொண்ணு போய் எங்க மிஸ் கிட்ட சொல்லிடுச்சு.
சரி,
மிஸ் வந்து அதுக்கு போயிட்டு அப்பாவா இல்லை அண்ணாவை கூட்டிட்டு வந்துட்டாங்க.
அதுக்கு
அதனால அப்பாவால வர முடியாது இல்ல, இவர் நீ வேற பொண்ணையை பார்க்காமலும் இருக்க முடியாது, பேசாமலும் இருக்க முடியாது, அது எல்லாமே எனக்கு தெரியும். அதனால நீயே வந்துடு.
அதுக்கு என்ன, அப்பாலாம் வேணாம், நான் வேற, வா போலாம்.
டேய் வருதே இரு, என்ன சொல்லாம நீ பாட்டு போயின்னு இருக்கிற?
ஹலோ சார், நீங்க ஃபர்ஸ்ட் வேலைக்கு போகணும். வேலைக்கு போனாதான் சம்பாதிக்க முடியும். சம்பாதிச்சாதான் அரிசி வாங்க முடியும். அரிசி வாங்கினாதான் உங்க உனக்கு சோறு போடும். அந்த சோறை சாப்பிட்டா தான் இந்த வயிறு நிரம்பும், நீ உயிர் வாழ முடியும். புரியுதுங்களா சார்?
அண்ணா சாப்பிட்டா என்ன, சாப்பிடாம செத்தா என்ன, வா போலாம்.
அடேய் போடா போ. செவுத்துல வச்ச பந்து மாதிரி திரும்பி அங்கே தான் வந்தாகணும் நீ. அப்ப பாட்டுவேன், அப்ப காட்டுவேன் நான் இந்த ஆட்டுக்குட்டி சார் யாருன்ட்டு. வாங்க.
கமலா, கமலா, இங்க வா.
யோ, சும்மா ஏன் கத்திட்டு இருக்கிற? பாத்திரம் கழுவிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஏன் வேலை முக்கியம் இல்லையா?
இப்ப அதான் முக்கியமா?
எனக்கு அதான் முக்கியம். எப்படி இருந்தாலும் என் வேலையை நான் தானே பார்த்தாகணும்.
சரி அதெல்லாம் விடு. உங்க ஆத்தா ரேஷன் கார்டு எங்க இருக்கு?
அது என்கிட்ட தான் இருக்குது, பீரோல் மேல வச்சிருக்கேன். ஏன்?
அது எனக்கு வேணும்.
எதுக்கு?
கேட்டா கொண்டு வந்து குடு. ஏன் எதுக்கு இதெல்லாம் கேட்க கூடாது.
நான் சரி சரி எடுத்தான் தரேன், எதுக்கு மட்டும் சொல்லு.
நாளைக்கு இந்த பொங்கலுக்கு ரேஷன் கார்டுக்கெல்லாம் 3000 பணம் தர்றாங்களாம்.
ஆமா,
அதை வாங்கிட்டு வந்தோம்னா அப்படி ஜாலியா இருக்கலாம்னு பார்த்தேன்.
மறந்துட்டாங்க. அது நம்ம ரேஷன் கார்டு இருக்குதுல்ல?
ஒரு கிறுக்கி நம்ம ரேஷன் கார்டு தான் வட்டி வேணான்ட்டு இருக்க.
ஓ ஆமால, மறந்துட்டாங்க. இந்த வீட்டு வேலையில எல்லாமே மறந்து போயிருது. சரி சரி எடுத்தான் தரேன். இந்த வருஷம் உங்க அம்மாவுக்கு ஒரு 500 ரூபாய் செலவு கொடுப்போமாங்க.
உங்க ஆத்தாளுக்கு அரிசி பருப்பு வெல்லம் கரும்போட முடிச்சுக்கணும். அதை விட்டு 500 கொடு 1000 கொடு இதெல்லாம் என்கிட்ட கேட்டு வரக்கூடாது, புரிஞ்சதா?
சரி சரி. போன வருஷம் வாங்கின நைட்டு தீர்ந்து போச்சு, ஒரு 2 நைட்டு மட்டும் வாங்கிட்டாங்க.
நைட்டி கிழிஞ்சு போச்சுன்னா தச்சுக்க, இல்லையா ஊசி நூல் கையில வாங்கி தரேன். அதை விட்டு நைட்டி வேணும் அது வேணும் இது வேணும் கேட்டு வந்து என்ன அவ்வளவுதான்.
என்னது தச்சுக்கணுமா? யோ, உன்னாட்ட புடவையா கேட்குறேன், ரெண்டே ரெண்டு நைட்டி தானே கேட்குறேன், அது கூட வாங்கி தர மாட்டேன். கஞ்சி பிசுனா.
அதெல்லாம் எதுவும் கேட்கக்கூடாது, ஓகேவா? நான் என்னென்ன கற்பனை பண்ணி வச்சிருக்கேன். அந்த முறை வாங்கி நேராக ஒயின் ஷாப் போய் ஒரு புல்லு எடுத்தோமா அப்படியே கிடுகிடுன்னு போய் நல்ல கறிக்கடையில் வெள்ளாட்டங்கறியாக வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுப்பேன். அப்படியே நீயும் புருஷனுக்கு அழுங்காம உழுங்காம அப்படியே சமைச்சு கொடுக்கணும்டி. நான் எவ்வளோ ஆசைகளை கனவு கண்டு வச்சிருக்கேன். இவ என்னென்ன பேசணும்? சரி வேணுமா நைட்டி வேணுமா? போடி போடி, 6 மணிக்கு எழுந்திருக்கணும், டான்னு போய் படு போ.
யோ, அதுக்கே 6 மணிக்குல எந்திரிக்க சொல்ற?
ஏண்டி ரேஷன் கடைக்கு போக வேண்டாமா? அங்க போய் 6 மணிக்கு இருக்கணும்டி.
அட கூறு கட்ட மனுஷனே, ரேஷன் கடையே 11 மணிக்கு தான் திறப்பாங்க. நீ என்ன 6 மணிக்கே போய் நிக்க சொல்ற?
அவன் எத்தனை மணிக்கு வேணா திறக்கட்டும்டி, நீ டான்னு அங்க 6 மணிக்கு இருக்கணும், புரிஞ்சுதா? போ.
விட்டு ரேஷன் கடை கொண்டு கொடுத்தா அவங்க என்னன்னு கேட்பாங்களே, அப்ப என்ன பண்ணுவ?
என் பொண்டாட்டி ஒரு கூறு கட்டவன்னு நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிற. நீ போயிட்டு அங்க கால் பண்ணிடு எனக்கு, நான் சொல்லிடுறேன் அவங்க எல்லாம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க, ரொம்ப சீரியஸா இருக்காங்க அப்படின்னு சொல்றேன். சமாளிச்சிருவேன்டினா. எனக்கு இருக்கிற மூளை கூட உனக்கு இல்லையடி. ஐயோ
அதானே, நீ ஃப்ராடுன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும், ஊருக்கு எப்படி தெரியும்?
போடி போடி, போய் படு. காலைல 6 மணிக்கு எந்திரிக்கணும். நம்ம என்னென்ன கனவுல இருக்கிறோம், கொஞ்சமாச்சும் அவனுக்கு ஒரு அக்கறை இருக்கா, புரியுதா? தினமும் சிட்டிங்கும் கட்டிங்கும் போட்டு படுக்கிறோம். இன்னைக்கு ஒரு புல்லு சாப்பிடலாம் பார்த்தா விட மாட்டா இருக்கையா. என் ஆசை எப்பதான் நிறைவேறது? காலைல போறோம், 3000 வாங்குறோம், என்ஜாய் பண்றோம், ஜாலி. இந்த 3000 குடிச்சதும் போதும், தூக்கமே வர மாட்டேங்கிறாங்க.
ஐயோ, மணி 12 ஆகுதுயா, தூங்காம என்ன பண்ணிட்டு இருந்த?
காலையில எப்போ பொழுது விடியும், அந்த 3000 எப்போ வாங்கலாம், ஐயோ அந்த நினைப்புலயே எனக்கு தூக்கம் இல்லடி. இன்னைக்குன்னு பார்த்து இந்த சூரியன் சீக்கிரம் வரவே மாட்டேங்குது. என்னை பழி வாங்காத ஏதோ ஒரு வேலை காட்டுது.
அதெல்லாம் கரெக்டா தான் வந்துட்டு இருக்குது. நீ தான் ரொம்ப அவசரமா போறேன்.
ஏண்டி கூறுகட்டால தினமும் புருஷன் சிட்டிங்கும் கட்டிங்லேயே இருந்தடி. காலைல 3000 ரூபாய் வந்த உடனே ஒரு ஃபுல் எடுக்கிறேன். ஐயோ நினைச்சாலே
எனக்குதான் பொழப்ப கெடுது. கொடுத்தாங்க கொடுத்தாங்க இந்த கவர்மெண்ட் 3000. மனுஷன் தூங்க கூட மாட்டேங்கிறாரே.
சூரியன் பொழுது எப்ப விடியும்? நீ தூங்குடி, உடனே முடிச்சு சொன்னா 6 மணிக்கு நீ எழுந்திருக்கணும். தூங்கு தூங்கு தூங்கு.
போயா, நீ போல இங்கே உட்காந்து நித்தியம் நித்தியம் ஆயிடுறாங்க என்னமோ.
பொழுது எப்ப விடியும்? ஓடுது ஓடுது. விடியும்
ஐயோ, உனக்கு தூக்கம் இல்லாட்டி பரவாயில்ல, என்னைய தூங்க முடியாது. நான் 6 மணி எந்திரிக்க மாட்டேன், பாத்துக்க.
தெய்வமே தூங்கு. 6 மணிக்கு எழுந்திருக்கணும், தூங்கு. ஐயோ தூங்கு தூங்கு தூங்கு.
நல்லா இருப்பேன். காலையில வாங்கி தந்துட்டேன், பேசாம பாய ஊத்திட்டு படியா.
படு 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 படு.
அச்சி, இந்த மனுஷன் கிட்ட தூங்க முடியாது போலவே. 3000 வாங்கி கொடுத்தா தூங்குவான் போல.
யாரு?
ஐயோ, எதுக்கு ஆச்சு? சும்மா அந்த சும்மா என்ன பண்ணுவாங்க?
செங்கோட,
வட்டி, நீ என்ன இங்க பண்ற?
நான் இங்க இருக்கிறது தெரியாது உனக்கு.
அது கவனிக்கலையா? ஆமா, நீ ஏன் என் வீட்டு வாசல்ல என்ன பண்ற?
உங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டு இன்னொரு வீட்டு வாசல்ல இருக்க சொல்றியா?
யோ, என் காடு ஃபுல்லா உங்ககிட்ட தானே இருக்கு.
உன் கார்டு என்கிட்ட தான் இருக்கு. உன் மாமியார் கார்டு அதை வச்சு பணத்தை வாங்கிடலான்னு பார்த்தேன்.
என் மாமியார் செத்து போயிட்டியா?
நம்ம உன் ஆத்தா செத்துட்டாங்க.
பணம் வேணும்னா அதெல்லாம் சொல்லிதான் ஆகணும். ஐயோ ஐயோ ஐயோ, பொங்கலுக்கு அந்த கார்டை வச்சுதான் எப்படியாச்சும் சமாளிக்கலாம்னு பாக்குறேன். அதுல மண்ணை வாரி போட்டுறாதே வட்டி.
நேராக ரேஷன் கார்டுக்கு போகிறோம், பணத்தை வாங்குறேன், என்கிட்ட கொடுக்குற, சரிதானே?
ஐயோ, நைட்டு ஃபுல்லா தூங்காம பல கனவு கண்டு வச்சிருக்கேன். அதுல மண்ணை வாரி போட்டுறாத வட்டி.
நல்லா கண்ட சொல்ல, கார்டை வாங்க.
ஆ கொடுமா.
போல காடு பத்திரம்.
ஆ சரிப்பா.
வாங்கி தர மாட்டேன். எங்க அம்மாவுக்கு ஒரு 500 ரூபா கொடுக்கணுதுக்கு முடியவே முடியாது. நைட்டு நீ என்ன ஆட்டம் போட்ட? இல்லை போட்ரு வேணுமா? கோட்ரு போச்சா? எல்லாம் போச்சா?
ஐயோ நவரடி. ஏம்மா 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 ஏம்மா, பொங்கலுக்கு எப்படியாச்சும் நாங்க நல்லா கொண்டாடணும்னு நினைச்சோம்மா. அந்த கார்டை வாங்கிட்டு போறாருமா, எப்படியாச்சும் வாங்கி கொடுங்கம்மா. மாமா வாங்கி கொடுங்கம்மா.
நல்லா சரியான ஆளுகிட்ட தான் சொல்கிறேன். சொல்லு சொல்லு.
ஏம்மா உங்கள்ட்ட தான் சொல்றேன், காது கேக்குதா இல்லையா? உன்னதாம்மா சொல்றேன், மரமண்ட மாதிரி நிக்கிறியா அப்படியே?
ஏன் மணிக்கு ஒரே தொண்டெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு.
ஆ
பச்சா, என்ன சிகரெட் இருக்கு?
ஆ நேத்து 2 பாக்கெட்டு காலி பண்ணிட்டியா வீரையா?
வீரையா, அவன் வந்து கையெழுத்து போட்டாதான் அவங்க பணமே கிடைக்கும்.
ஆ ம் அப்படியா?
ஆமா.
வரானான்னு பாரியா, வரேன்.
ஐயா வட்டி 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 வாங்குற பணத்துல ஒரு 1000
ஓ பேசாம வாயா.
ஒரு 500 ஏதாச்சும் ஒண்ணு குடியா. நானும் என் பொண்டாட்டியும் சந்தோஷமா கொண்டாடணும்னு நினைச்சிருக்கேன். கனவெல்லாம் கண்டு வச்சிருக்கேன். ஐயா இப்படி பண்ற நீ? ஐயா
செங்கோடா, வீரையா கூட என்ன புலம்பிட்டு இருக்க?
ஐயா, இந்த விஷயத்த நீங்களே கேளுங்கய்யா. என்னோட ரேஷன் கார்டை விட்ட வச்சு பணம் வாங்கிட்டேன், அது முடிஞ்சு போன கதை. இப்போ என் மாமியார் கார்டை வச்சு பணம் வாங்கி இந்த பொங்கலை கொண்டாடலான்ட்டு இருந்தேன்யா. கடைசியில வந்து காரியத்தையே கெடுத்துட்டாரியா. கார்டை வாங்கிட்டு போறாரியா. எப்படியாச்சும் வாங்கி கொடுங்கய்யா.
வீரையா, நீ செய்யறது உனக்கே நல்லா இருக்கா? அவன் தான் அவன் காடை வச்சு உன் கூட பணம் வாங்கியிருக்கான வட்டிக்கு. அவன் மாமியார் காடை வச்சு இங்க அரசாங்கம் கொடுக்குற பணத்தை வச்சு பொங்கல் கொண்டாடலாம்னு நினைக்கான். அதை நீ ஏன் கெடுக்க பார்க்க?
விடுதலை, நேத்தே சொல்லிட்டேன், பணத்தை கொடுத்தா கார்டை கொடுத்துருவேன், அவ்வளோதான்.
ஐயா எப்படியாச்சும் அந்த பணத்தை வாங்கி கொடுங்கய்யா. எனக்கு இந்த பொங்கலை எப்படியாச்சும் கொண்டாடியா. என் பொண்டாட்டி முகத்தை பாருங்க. ஐயோ இல்லையா, இங்கே பாருங்க, என் பொண்டாட்டி முகத்தை பாருங்க. பாவமா இல்லையா ஐயா? நீங்க தான் எப்படியாச்சும் கருணை காட்டி வாங்கி கொடுக்கணும். அப்படியே நிக்கிறேன். ஏமா ஆமா ஐயா உங்களுக்கு ரொம்ப வேண்டி வரா இருக்கு. எப்படியாச்சும் பேசி கொஞ்சம் வாங்கி கொடுங்கம்மா. என்ன அப்படியே நிக்குது? ஐயோ இது ஒண்ணும் பிரயோஜனம் இல்லை. ஏன் அவங்கள புடி.
ஏய் மருது.